Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் திருவண்ணாமலையை சுற்றி பல சர்ச்சைகள் எழுந்திருக்கு. குறிப்பாக திருவண்ணாமலையில் தமிழர்களை விட தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விமர்சனங்களும் தொடர்ந்து எழுப்பப்பட்டுட்டே வருது. அதன் நீட்சியாக சமீபத்தில் என்ன ஒரு பிரச்சனை அங்கே வெடிச்சிருக்கு அப்படின்னா, பேருந்து, அரசு பேருந்தே திருவண்ணாமலைக்கு பதிலாக அருணாச்சலம்னு பேர் வச்சுக்கிறாங்க. இது வந்து எப்படி அவங்களே பேர் மாற்றிக்க முடியும் அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் எழுந்திருக்கு. இது தொடர்பாக பேசுறதுக்காக திருவண்ணாமலையை சேர்ந்தவரும் நக்கீரனின் தலைமை நிருபருமான திரு ராஜா துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம் பிருத்திவி.
இப்ப திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இது திருவண்ணாமலையா இல்ல தெலுங்கர் மலையா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. உண்மையிலேயே திருவண்ணாமலையில இப்ப என்னதான் நடந்துட்டு இருக்கு?
திருவண்ணாமலை இந்த விமர்சனம் வந்து இப்போ சமீபமா வந்ததுல கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளா இந்த விமர்சனம் வந்து மிக கடுமையாக உருவாயிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, திருவண்ணாமலை வந்து கார்த்திகை தீபத்திற்கு மட்டும்தான் கடந்த காலங்கள்ல வந்து பக்தர்கள் வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வந்து நீங்க படிப்படியா பௌர்ணமிக்கும் பக்தர்கள் வர ஆரம்பிச்சாங்க. இந்த கொரோனாவுக்கு அப்புறம் நீங்க பக்தர்கள் வந்து நிறைய அதிகமான அளவுல இங்க இருந்து வர தொடங்கினாங்க. ஆந்திராவில இருக்கிற ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் அங்க இருக்கிற சேனல்கள்ல அதை பத்தி அவர் தொடர்ந்து பேசுறாரு. நீங்க வந்து சிவஸ்தலங்கள்ல வந்து திருவண்ணாமலை மிக முக்கியமான ஸ்தலம், ஆந்திரா தெலுங்கானாவில் இருக்கிற மக்களுக்கு வந்து ஆஹ் திருவண்ணாமலை அண்ணாமலையா இருக்கிறது தான் வந்து குலதெய்வம் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசினாரு.
ம். ம்.
டிடிடி அப்படிங்கிற திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தினுடைய சேனல்லையும் இதை பத்தி அவர் பேசுறார். இது வந்து ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் கர்நாடகாவிலையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு.
ம். ம்.
அதனால வந்து பக்தர்கள் அதிக அளவுல இங்க வர தொடங்கினாங்க. அப்படி வந்ததான் மக்கள் இங்க வந்து என்னன்னா தொடர்ச்சியா இது அண்ணாமலை அப்படிங்கிறதா இந்த கோ சுவாமியோடைய பேர் வந்து அண்ணாமலையார், ஆஹ் அம்மன் பெயர் வந்து உண்ணாமுலை அம்மன், இதுதான் எங்களுடைய சுவாமியோடைய பெயர்.
ம்.
ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ஏற்கனவே க இந்த கோவிலுடைய பெயரை வந்து அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுக்கிட்டு வருது.
ம்.
அம்மன் பெயரை வந்து அபிதா குசாம்பாள் அப்படிங்கிற இது வந்தது. அஹ் இந்த பெயர்ல வந்து இப்ப அருணாச்சலம் அப்படிங்கிற பெயர்ல ஆந்திராவில இருந்து வர மக்கள் அந்த பேர்ல அழைக்க தொடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க இங்க அது வந்து பேருந்துகள்லையும் அது ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நீங்க வந்து ஏற்கனவே ஆந்திரா மாநிலத்திலிருந்து இயக்கப்படுகிற ஆந்திரா அரசு பேருந்துகள்ல தான் இது முதல் முதலா இது தொடங்குச்சு அருணாச்சலம் அப்படின்னு. திருவண்ணாமலைங்கிற பேருக்கு பதிலாக அருணாச்சலங்கிற பேரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம திருப்பதி, சித்தூர், நெல்லூர், நீங்க ஹைதராபாத்ல இருந்து வரவங்க, நீங்க வேலூர்ல இருந்து பஸ் மாறி திருவண்ணாமலைக்கு வரவங்க, ரயில் வழியா வரவங்க எல்லாருமே டிக்கெட் கவுண்டர்கள்லயும் அங்க இருக்கிற அரசு பேருந்து ஓட்டுநர்கள்கிட்டயும் நடத்துனர்கள்கிட்டயும் நாங்க அருணாச்சலா போகுமா அருணாச்சலா போகுமா அப்படின்னு தான் அவங்க கேட்க ஆரம்பிச்சு. அது என்னன்னா விழுப்புரம் கோட்டத்துல இருக்கிற சங்கராபுரம் பேருந்து நிலையம், திருவண்ணாமலை பேருந்து போகிற சில பேருந்துகள்ல அருணாச்சலம் அப்படிங்கிற பெயரை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ!
ஏன்னா அவங்களுக்கு ஈஸியா அது புரியுது அப்படிங்கிறது வந்து இதுதான் மக்கள் கிட்ட ஒரு பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இந்த பெயர் மாற்றம் ஆஹ் மட்டும் அவங்களுக்கான கொதிப்பை உருவாக்கல, அவங்க தொடர்ச்சியா கோவிலுக்குள்ள அவங்களுக்கு அந்த ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா மக்களுடைய ஆதிக்கத்தை அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ஏற்கனவே நம்மளுடைய nakkheeran பத்திரிகையிலேயே அதை பத்தி எழுதியிருக்கோம்.
ம்.
ஆஹ் பிற மாநில மக்கள் நீங்க கோவிலை சுற்றியும் கோவில் பகு இந்த நகரத்தில் நிறைய சொத்துக்களை வாங்குறாங்க.
ஓ!
நம்ம வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மக்களும் இடங்கள் வாங்குவதோ அவங்க தொழில் செய்வதோ வந்து யாரையும் இங்க வந்து தவறுன்னு சொல்லல. அவங்களுடைய க கன்னட எழுத்துக்கள்லையும் ஆஹ் தெலுங்கு எழுத்துக்கள் இல்ல நீங்க வந்து இதுதான் கோவிலுக்கு செல்லும் வழி, இது கழிவறைக்கு செல்லும் வழி, இது பேருந்து நிலையம் செல்லும் வழி அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. இதையே வரவேற்கிறது. ஆனால் நீங்கள் ஒரு ஊரின் பெயரையே மாற்றுவதுதான் நீங்க மக்கள் கிட்ட ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. திருவண்ணாமலைங்கிற ஒரு பெயரை நீங்க ஏன் மாத்துறீங்க, அருணாச்சலான்னு மாத்துறீங்க? ஏற்கனவே நீங்க அண்ணாமலையாருங்கிற பெயரையே வந்து அருணாச்சலேஸ்வரர் மாத்துனது மக்கள் கிட்ட ஒரு விதமான ஒரு அதிருப்தி இருக்குது.
ம்.
ஆனால் இந்த பெயர் மாற்றம்னு இருக்கு இல்லைங்களா, இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரருங்கிற அந்த பெயர் மாற்றம் இன்று நேற்று வந்ததில்லை. இந்த கோவில் தொடங்கப்பட்ட இரண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டுகளிலே இந்த அண்ணாமலையார் கோவில் வெறும் சிங்கிள் கட்டடமாக இருந்ததா தான் வரலாறுல பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்க சோழர் காலத்துல வராங்க, சோழர் காலத்துல வந்து ஒரு முதல் பிரகாரம் கட்டுறாங்க, அதுக்கப்புறம் இரண்டாம் பிரகாரம் மூன்றாம் கட்டிட்டு நீங்க கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்துலதான் நீங்க வந்து ஒரு பெரும் கோபுரங்களா கட்டுறாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறுகள்ல நீங்க ஒரு பெரும் ராஜகோபுரம்ங்கிற நீங்க கிழக்கு கோபுரத்தை அப்பதான் கட்டுறாங்க.
ம்.
அந்த ஆட்சி காலத்துலதான், கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் தான் நீங்க வந்து வரலாறுகள்ல நீங்க அண்ணாமலையாருங்கிற பெயர் வந்து அருணாச்சலேஸ்வரர் அப்படின்னு வருது. அதுக்கு முன்னாடி நான்காம் நூற்றாண்டுல ஐந்து ஆறாம் நூற்றாண்டுகள் எல்லாம் மாணிக்க வாசகரும் அப்பரும் ஆஹ் திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் காலம் வரைக்கும் அண்ணாமலையாருங்கிற பெயர்ல தான் நீங்க பாடல்கள்லாம் எழுதப்பட்டிருக்கு. அப்போ அந்த அதிருப்தி ஏற்கனவே இந்த உள்ளூர் மக்களிடம் இருக்கு. என்னடா நம்ம வந்து அண்ணாமலையார் அண்ணாமலையார்னு வணங்கிக்கிட்டு இருக்கோம், இவங்க புதுசா அருணாச்சலேஸ்வரர் அப்படிங்கிறாங்க அப்படிங்கிற அதிருப்தி பல ஆண்டுகளாக இருக்கு. இப்ப அப்படி நம்ம குறிப்பா சொல்லணும்னா ஒரு இரண்டு நூற்றாண்டுகளாவே அந்த ஒரு அதிருப்தி உள்ளூர் மக்களிடம் இருக்கு. ஆனா அன்னைக்கெல்லாம் அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகாத. இந்த இப்போ வந்து அது பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க சொல்லுவாங்க, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் அது அண்ணாமலையார் தான் அப்படின்னு தான் மக்கள் வந்து இங்க இருந்து, நீங்க மாடவீதியை சுத்தி இருக்கிற ஆந்திரா மக்களும் கர்நாடகா மக்களும் வந்து இங்க ஒரு சொத்துக்களை வாங்கி ஒரு ஹோட்டல் நடத்துறாங்க, ஒரு மண்டபங்களை கொண்டு வராங்க.
ம்.
நீங்க ஒரு கோவிலுடைய பெயரையே மாத்துறாங்க. இப்ப நீங்க கிரிவல பாதையில ஒரு கோவில்களுடைய பெயர்கள்லாம் மாத்துறாங்க. இதுதான் மக்கள் கிட்ட ஒரு பெரிய அதிருப்தியை உருவாக்கி சர்ச்சையை உருவாக்கி.
இப்போ நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் போன்றோர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, ஆந்திராவினுடைய இன்னொரு மாவட்டமாக திருவண்ணாமலையை மாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு அரசியல் ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போறாரு.
அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. இது ஒரு கர்நாடக ஆந்திராவினுடைய ஒரு மாவட்டமாக திருவண்ணாமலையை வந்து மாத்துறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தோம்னா நம்ம சித்தூர்ல அதிகமாக தமிழர்கள் தான் வசிக்கிறாங்க.
அதுக்காக அதை வந்து சித்தூர் வந்து தமிழ்நாட்டின் ஒரு மாவட்டம்னு சொல்ல முடியுமா? நம்ம வந்து நகரிப்புத்தூர்னு ஒரு பகுதி இருக்கு, அது வந்து ஆந்திராவினுடைய பகுதியா தான் இருக்கு. நீங்க நெல்லூர் வரைக்குமே எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தமிழர்கள் அதிகமா இருக்கிறாங்க, தொழில் செய்கிறாங்க, வேலைக்கு இருக்காங்க, நிறைய பிசினஸ் மேன்கள் எல்லாமே அங்க இருக்காங்க. ஆஹ் தமிழர்கள் அரசியல்லையும் அங்க இருக்காங்க. அப்ப அது எல்லாமே வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு மாவட்டம், அங்க ஒரு பிரச்சாரம் இருக்கா? அப்படி எல்லாம் இல்லை. இதை நம்ம அணுக வேண்டிய முறை என்னன்னா, அவங்க வருவதையோ இங்க வந்து அவங்க தொழில் செய்வதையோ அவங்க பக்தியா வருவதையோ இல்ல உள்ளூர் மக்களோ உள்ளூர் அரசியல்வாதிகளோ யாரும் அதை வந்து தடுக்கலாம் கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான ஆதரவுகளை கொடுக்குறாங்க. அந்த ஆதரவை கொடுத்ததுனால தான் நீங்க நல்லா பாருங்க, நீங்க தமிழ் ஆங்கிலத்திற்கு அடுத்தபடியாக தெலுங்கிலும் கன்னடத்திலும் பெயர் பலகைகள் வைக்கப்பட்டிருக்கு.
அரசு சார்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பேருந்துலலாம் நாங்கள் பேரை மறுபடியும் மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னாலும் இந்த பிரச்சனை ஜூன் மாதத்திலிருந்தே போயிட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. அதற்கும் முந்தைய காலங்கள்லேருந்து இந்த பிரச்சனை இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு பேருந்துல தான் மாற்றிருக்காங்க, இன்னும் நிறைய பேருந்துகள் அப்படி தான் அழைக்கப்படுது அப்படின்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இல்ல, ஆமா, கண்டிப்பாக அது நம்ம மறுக்க முடியாது. இது பேருந்துகளை மாறினது வந்து நம்ம ஜூன் மாதங்கள் தான் இந்த தமிழ்நாடு அரசு பேருந்துகள் வந்து விழுப்புரம் கோட்டத்தினுடைய பேருந்துகள்ல இதுதான் ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதனுடைய டிஜிட்டல் ஐ மீன் அப்படிதான் அதுல கொண்டு வந்தாங்க. அந்த அந்த டிஸ்பிளே லைட் எரியுது இல்லைங்களா, அதுல தான் அந்த பெயர் பலகைங்கிற வந்து கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் அதுக்கு வந்து விழுப்புரம் கோட்டம் பேருந்து அலுவலகம் வந்து அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க. இல்ல அது தவறுதலாக அங்க இருக்கிற பிஎம்ங்கிற பிரான்ச் மேனேஜர் அந்த அவங்க வந்து அதை செஞ்சுட்டாங்க, நாங்கள் வந்து அதை மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது அங்க மட்டும் இல்ல, கர்நாடகாவிலிருந்து வர போயிட்டு வருகிற தமிழக பேருந்துகளிலும் அந்த மாற்றம் இருந்தது. ஆனால் மக்களுடைய எதிர்ப்பு அதை வந்து உங்களுக்கு மாற்றம் வச்சிருக்கு. இது இதுக்கு முன்னாடி இல்ல, ஏன் இந்த அரசு பேருந்துகளை மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி தனியார் நடத்துகிற தெலுங்கு மக்கள் நடத்துகிற ஒரு சின்ன ஹோட்டல்களிலும் ஒரு மண்டபங்களிலும் இதே பெயர் ஏற்கனவே அருணாச்சலம் அப்படிங்கிற இதுல திருவண்ணாமலைங்கிறதுக்கு பதிலா அருணாச்சலங்கிற பெயரை வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
அதிகாரப்பூர்வ வலைதளத்திலேயே அருணாச்சலம் டூரிஸ்ட் பேக்கேஜ் அந்த மாதிரிலாம் வசனங்கள் இருக்கிறதெல்லாம் இப்போ போட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, கண்டிப்பா அவங்க அதைத்தான் ப்ரமோட் பண்றாங்க. நீங்க அருணாச்சலம் அருணாச்சலம் அதுதான் இது. இதை இன்னும் நம்ம டீப்பா இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர்களுக்கான தகவல்களை இன்புட்டுகளை கொடுக்கிறதே த இங்கே இருக்கிற ஒரு சில அமைப்புகள் தான், இந்துத்துவ அமைப்புகள் தான். நீங்க அருணாச்சலம் அப்படிங்கிறத வந்து ப்ரொமோட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை திருவண்ணாமலை அப்படிங்கிறது பதிலா அருணாச்சலம் அப்படிங்கிறத வந்து ப்ரொமோட் சொல்றதே இங்க இருக்கிற அமைப்புகள் தான். நம்ம இன்னும் நேரடியா ஒரு ஒரு ஆசிரமம் திருவண்ணாமலையில இருக்கு, மிக பிரபலமான ஒரு ஆசிரமம். தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களிலும் அவங்க வைத்திருக்கிற இணையதளத்துல அருணாச்சலம்ங்கிறதான் குறிப்பிடுறாங்க. அவர்கள் அதுக்கு முன்னாடி அவர்கள் தான் அந்த பார்ப்பனியம் தான் நீங்க அண்ணாமலையார் அப்படிங்கிற அந்த கோவிலினுடைய பெயரை அருணாச்சலம் அப்படிங்கிறத வந்து மாத்தினாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான், அதனுடைய நீட்சியாகத்தான் இப்ப நீங்க திருவண்ணாமலைங்கிறது வந்து அருணாச்சலம் அப்படிங்கிறத வந்து அவங்க கொண்டுட்டு வராங்க. இப்ப நீங்க அண்ணாமலையாருங்கிற பெயரையே மறக்க வைக்கணும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க சைவத்தலம். இது சைவம் தமிழை வளர்த்தது. ஒரு சைவத்தலம் தமிழை வளர்த்த ஒரு கோவிலுக்கு எப்படி நீங்க ஒரு சமஸ்கிருதத்துல பெயர் வச்சிருப்பாங்க? அது அதை யோசிக்க வேண்டிய இல்லை. ஆனால் பிற்காலத்தில் வந்த பார்ப்பனியமும் பார்ப்பனிய அடிவருடி அரசுகளும் இந்த கோவிலுடைய பெயரை நீங்க சமஸ்கிருதத்தில் மாற்றுவதற்கு முயற்சி செய்து வரலாற்றில் அதை பற்றி எழுதியிருந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இங்க ஒரு இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதுல சொல்லணும். என்னன்னா, இந்த கோவில் பல்லவர் காலத்திலும் அதுக்கப்புறம் அதற்கு முன்பு விஜயநகர ஆட்சி காலத்தில் ஆட்சி செய்யும் பொழுது அவர்கள் எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் சமஸ்கிருத கல்வெட்டுகளும் இருக்கு. தமிழில் எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் அண்ணாமலையார் என குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் சமஸ்கிருதத்திலும் தெலுங்குகளிலும் எழுதப்பட்ட கல்வெட்டுகளில் அது அருணாச்சலேஸ்வரர் அப்படிங்கிற பெயர்ல தான் பதிவு செய்ய. அதனால் அவர்கள் அருணாச்சலேஸ்வரர்ங்கிற பெயரை இங்க வந்து திரும்ப திரும்ப நுழைக்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நடக்கிறது திமுக ஆட்சி, திராவிட மாடல் அரசு இப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் இந்த ஆட்சி காலத்துல தானே இதெல்லாம் நடக்குது. ஆனாலும் இதற்கும் காரணம் பிஜேபி தாங்கிற விமர்சனமும் சொல்லப்படுது. இது எப்படி சரியா இருக்குங்கிற கோணத்திலையும் பேசிட்டு வராங்க இல்லையா?
இல்ல, இதுதான் முன்ன திரும்பவும் நம்ம சொல்வது ஒரு விஷயம்தான். இது இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது அல்ல. இன்னைக்கு இது பெருசா பேருந்துகளில் நடந்த அந்த பெயர் மாற்றத்தினால இது வெளியில வந்திருக்கு. ஆனால் எனக்கு தெரிந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இந்த பிரச்சனை வந்து மெல்ல மெல்ல அஹ் அருணாச்சலேஸ்வரர்ங்கிற அந்த பெயர் வந்து புகுத்தப்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த கடந்த மூன்று ஆண்டுகளாக நீங்க அதீத பக்தர்கள் இங்க வருகை இருக்கு. அதனால இந்த விஷயத்தை அங்கிருந்து வர யூடியூபர்ஸ இங்க வந்து இது அருணாச்சலேஸ்வரன் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இதுக்கு வந்து அரசாங்கமா போயிட்டு அவங்கள வந்து நீங்க அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரன் சொல்லுன்னு சொன்னது இல்ல. அந்த மக்கள் இவங்க அருணாச்சலேஸ்வரர் அருணாச்சலேஸ்வரன் சொல்லி நீங்க ஆந்திரா தெலுங்கானாவில இருந்து வரவங்களோ இல்ல கர்நாடகாவில இருந்து வரவங்க நீங்க அண்ணாமலையாருங்கிற பெயரை பயன்படுத்துறதே கிடையாது. அருணாச்சலேஸ்வரர் ஆஹ் அருணாச்சலம், நாங்க இந்த ஊர் பேரே அருணாச்சலம் நான் சொல்லிட்டு கோவில்னா அருணாச்சலேஸ்வரர் போறோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
அதனால இந்த பேருந்துகள் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இருக்காங்க இல்லையா, நீங்க தெலுங்கு அவங்களுக்கு வந்து என்னன்னா அந்த பெயர் ஈஸியா புரியுது அப்படிங்கிறதுக்காக நாங்க அருணாச்சலேஸ்வரர் அருணாச்சலம்னு மாத்தணும் அப்படின்னு சொல்லி அதனுடைய பேருந்து அதிகாரிகள் சொல்றாங்க. இது அரசாங்கத்தினுடைய பார்வைக்கும் மக்கள் கிட்ட இருந்து ஒரு எதிர்ப்பலை வந்ததுக்கு அப்புறம் தான் உடனடியாக அதை மாற்றப்பட்டிருக்கு. ஆனால் கோவில் தரப்புல இருந்து இன்னும் பார்த்தோம்னா அது இன்று நேற்று மாற்றப்பட்டது அல்ல. இது சுமாரா நீங்க அதுக்கு முன்னாடி வந்து அண்ணாமலையார் கோவில் தான் நீங்க அழைப்புதல்கள்லாம் கொடுத்தாங்க. ஆனா ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து இது அருணாச்சலேஸ்வர் கோவில் அப்படிங்கிற இடத்துக்கும் அபிதா குசாலம்பாள் சன்னதி அப்படிங்கிற இடத்துக்கும் மாறி மாறி வந்திருக்கு.
இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து திருப்பதிக்கு போறது இல்லையா, நம்ம கேரளாவுக்கு போறது இல்லையா, அது மாதிரி அண்டை மாநில மக்கள் இங்கே வந்து சாமி கும்பிடுறாங்க. இதை இவ்வளோ பெருசாக நம்ம பூதாகரப்படுத்தணுமா? அவங்களுக்கு தெரிந்த மொழியில அவங்க சாமி கும்பிடுறாங்க, இந்த கோவிலை சொல்றாங்க, ஊர் பேரை சொல்றாங்க. தமிழர்களாக அப்படி சொன்னாதானே தப்பு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்கல்ல.
நான் மீண்டும் சொல்வதுதான், அவர்களை இங்கு வந்து சுவாமி தரிசனம் செய்வதற்கோ கோவிலுக்கு வருவதற்கோ கிரிவலம் வருவதற்கோ இங்க யாரும் தடை செய்யவில்லை. ராமேஸ்வரத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் போறாங்க, மதுரை கோ மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் போறாங்க, பழனி கோவிலுக்கு பக்தர்கள் வராங்க.
ம்.
எங்கேயும் நீங்கள் வர வேண்டாம் என சொல்லல.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க திருவண்ணாமலைக்கு வரோம், நாங்க சொல்ற மொழியில நாங்க சொல்ற சாமி பேர் நாங்க ஏதோ ஒண்ணு வச்சுக்கிட்டு நாங்க கும்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் சபரிமலைக்கு தமிழர்கள் போறாங்க, சரி திருப்பதிக்கு போறோம். இன்றைய தினசரியும் கூட ஒரு எழுபதாயிரம் பேர் தினசரி திருப்பதியில வந்து சுவாமி தரிசனம் பண்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, திருப்பதி திருமலைங்கிறத திருவண்ணாமலை மலைன்னு மாத்திக்கிங்க, அதுவும் மலையில தானே இருக்கு, நீங்க எப்படி ஒத்துக்குவீங்களா?
ம்.
உங்க சபரிமலையை வந்து நீங்க ஏன் சபரிமலைன்னு வைக்காதீங்க, நாங்க ஒரு வேற ஒரு பேரை வந்து சஜஷன் பண்றோம்னா அந்த மாநில மக்கள் அந்த அந்த அரசாங்கம் ஏற்றுக்குமா? அப்போ நீங்க திருவண்ணாமலைக்கு வருகிறவர்கள் சாமி தரிசனமோ பக்தியோட வரணும். இந்த உள்ளூர் மக்களுடைய நடைமுறையோ உள்ளூர் மக்களுடைய பெயர்களையோ நீங்க மாற்றக்கூடாது. நீங்க இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுங்க, அவங்க இதை மட்டும் செய்யல. நீங்க ஆந்திராவுடைய யூடியூபர்ஸுகளும் ஆந்திராவில இருந்து வர செய்தித்தாட்களிலும் நீங்க இணையதளங்களிலும் திருவண்ணாமலையுடைய பொருளாதார வளர்ச்சிங்கிறது வந்து ஆந்திரா மக்களும் கர்நாடகா மக்களும் தெலுங்கானா மக்களும் போறதுனாலதான் இவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியே இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கட்டுரைகள் தொடர்ச்சியா அதை எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் படிக்கிற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்ப அவர்கள் அவர்கள் வந்து திட்டமிட்டு இதை வந்து சிதைக்கிறாங்க, திருவண்ணாமலையினுடைய வரலாற்றையும் வந்து சிதைக்கிறாங்க. அதனாலதான் மக்கள் வந்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இதுல இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. ஏற்கனவே வட இந்திய கூலிகள் மீது நமக்கு ஒரு வெறுப்புணர்வு வந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி இந்த விஷயத்தையும் கையாண்டா தெலுங்கு மக்கள் மீதும் கன்னட மக்கள் மீதும் ஒரு தமிழர்களுக்கு இயல்பிலேயே ஒரு வெறுப்புணர்வு வந்துடும். அது வந்து நாளைக்கு ஒரு சகோதர போக்கில் அங்க இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனையை உண்டு பண்ணுங்கிற கோணத்திலையும் பேசப்படுது இல்ல.
இப்போ வரைக்கும் உள்ளூர் மக்களுக்கு ஆந்திரா மக்கள் மீதான ஒரு அதிருப்தி உருவாயிருக்குதுன்னா அது வந்து அவங்க வருவதனால் அல்ல, அவர்கள் வருவது கோவிலுக்குள்ளே தங்களுடைய அஹ் அதிகாரத்தை செலுத்துவதனாலதான் நீங்க உள்ளூர் மக்களுக்கு முதல் ஒரு கோபம் உருவாகுது. இப்ப நீங்க சமீபத்துல கூட ஒரு செய்தியை பார்த்திருக்கலாம், திருவண்ணாமலை கோவிலுக்கு உள்ளூர் மக்களால சுலபமா போயிட்டு வர முடியல.
ம்.
ஆனா ஆந்திராவில இருந்து வர ஒருத்தர் வந்து நாய்க்குட்டியை, தன்னுடைய செல்ல நாய்க்குட்டியை அந்த மூலஸ்தானம்ங்கிற அந்த கர்ப்பகிரகம் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு கோவிலுக்குள்ளேயே போட்டோ எடுத்து அதனுடைய சோசியல் மீடியாவுல பகிர்ந்திருக்கிற ஒரு செய்தியும் வந்தது.
ஓ.
இப்ப எங்களுக்கு என்னன்னா, உள்ளூர்ல நான் தான் திருவிழாங்க நடத்துறோம், நாங்க தான் இந்த கோவிலை பராமரிக்கிறோம், நாங்க வந்து இருந்த ஒரு இடத்துல எங்க இருந்தோ வர்றவங்களை வந்து இப்படி ரொம்ப சர்வசாதாரணமா நாய்க்குட்டிகளை கூட எடுத்துட்டு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்றாங்க, நம்மளால கோவிலுக்குள்ளேயே போக முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தமும், இன்னொரு பக்கம் நீங்க இந்த நெரிசல், போக்குவரத்து நெரிசல்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, திருவண்ணாமலை வந்து பெரிய அளவுல அது ஒரு பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த அது வந்து உள்ளூர் மக்களை மிகப்பெரிய அளவுல அந்த பாதிப்புனுடைய வருத்தமே தவிர அவர்கள் மீது தனிப்பட்ட கோபமோ தனிப்பட்ட வெறுப்போ இல்லை. அவங்க வருவதனால் ஒரு பக்கம் ஒரு குறைந்தபட்சமான ஒரு பொருளாதார ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அதனால பயன்பெறுகிறாங்க, அது அது எல்லாம் மறுக்க முடியாது. ஆனா இதுக்காக அவங்கள வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஒரு ஆந்திரா பயணியோ ஆந்திரா பக்தரையோ தெலுங்கானா பக்தர்களையோ கர்நாடகா பக்தர்களையோ உள்ளூர் மக்கள் தாக்கியதாகவோ இல்ல உள்ளூர் மக்கள் மிரட்டியதாகவோ இது வரைக்கும் ஒரு புகாரும் கிடையாது, ஒரு செய்தியும் கிடையாது.
ம். ஆமா, ஆமா.
அப்புறம் ஆஹ் உள்ளூர் மக்கள் தமிழ் மக்கள் அவர்களை வந்து அரவணைச்சு தான் போய்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை என்னன்னா, நீங்கள் என் பெயரை மாற்றுவதை அரசு ஒத்துக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இப்போ இந்த பிரச்சனையை அவங்க சொல்றாங்க. அவங்க சொல்லும் போது அவங்க திருவண்ணாமலையை அருணாச்சலேஸ்வரன் கூட சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் இழுத்த இழுப்புக்கு நம்ம போகக்கூடாது, நம்ம தமிழ்நாடு அரசாங்கமோ இல்ல கோவில் நிர்வாகமோ இல்ல மற்றவர்களோ செல்லக்கூடாதுங்கிறது தான் உள்ளூர் மக்களுடையது. இதனால சகோதரத்துவம் வந்து எல்லாம் குறையாது.
நீங்க அதே
ஆமா, அது அது அவங்களுடைய கற்பனை. இது வந்து ஓவர் ஓவரா சொல்றதுக்கான அது கற்பனை தான், அது வந்து எல்லாம் ஏத்துக்க முடியாது.
இல்ல இன்னொன்னு சொல்றாங்க, மலையை சுத்தி பிறமொழி வணிகர்கள் தான் நிறைய அளவுல இருக்காங்க, தமிழர்கள் எண்ணிக்கையும் குறைஞ்சு போச்சு, தமிழர்களை ஒடுக்கிட்டு இவங்க அதிக அளவுல வந்துட்டாங்க, கோவிலுக்குள்ள மட்டும் இல்லாம கோவிலுக்கு வெளியேயும் இவர்களோடது ஆதிக்கம்ங்கிறது அதிக அளவுல இருக்குன்னு சொல்லப்படுது. இதுவும் உண்மையா?
பிறமொழி வணிகர்கள் அப்படின்னு சொல்றது வந்து அது திருவண்ணாமலை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்கவே இந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
இது வந்து என்னன்னா பக்கத்துல இருக்கிற ஆந்திரா கர்நாடகாவை சார்ந்து அவங்க சொல்லல, நீங்க குஜராத் வணிகர்களையும் ராஜஸ்தானுடைய வணிகர்கள் அப்படி அங்கிருந்து வந்திருக்கிறவங்க தான் நீங்க நிறைய நீங்க தொழில்களை இங்க தொடங்கி இருக்காங்க. இது இங்கு திருவண்ணாமலை மட்டுமல்ல, நீங்க தமிழ்நாடு முழுவதுமே இந்த அவங்க வந்து தொழில்களை தொடங்கியிருக்காங்க. அது மாடவீதி கோவிலை சுற்றி இருக்கிறவங்களும் இது அவங்க தான் தொடங்கியிருக்காங்க. இது இன்று நேற்று தொடங்கின பிரச்சனை இல்லை. நீங்க திருவண்ணாமலையும் நம்ம எடுத்துக்கிட்டா கூட இது இன்று நேற்று தொடங்கின பிரச்சனை இல்லை. இது சுமாரா ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே இது இருக்கு.
ம்.
கடந்த பை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு கூட இது ஒரு எச்சரிக்கையாகவே இருந்தது. நீங்க வட மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்க தான் இங்க வந்து நிறைய தொழில்களை தொடங்குறாங்க, அதனால உள்ளூர் தொழில் செய்யறவங்க அது பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா இப்போ நிறைய சுற்றுலா பயணிகள் பக்தர்களா இங்க வர்றவங்களுக்குனால நீங்க லாட்ஜஸ், உணவு விடுதிகள் அதிகரிச்சது.
ம்.
அதே மாதிரி வந்து ஆஹ் அந்த கட்டணங்கள் எல்லாமே உயர்ந்துச்சு இல்லையா? நீங்க இன்னைக்கு உள்ளூர்ல வந்து உள்ளூர் மக்களுக்கு வாடகைக்கு வீடு கிடைக்காத நிலைமை எல்லாம் இருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வட இந்தியாவிலிருந்து இங்க கூலி தொழிலாளர்களாக வந்தவர்கள் இங்க தொழிலை கற்றுக்கிட்டு இங்க வந்து சின்ன சின்ன நீங்க எலக்ட்ரானிக் விற்பனை நிலையங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வட இந்தியாவை சார்ந்தவர்கள் தான் இங்க ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அது இங்க மட்டும் இல்ல, த்ரூ தமிழ்நாடு முழுக்கவே இருக்கு.
இல்ல.
திருவண்ணாமலை மட்டும் நம்ம அதை சுருக்கி பார்க்க முடியாது.
ம்.
ஆக அது வட இந்திய இருந்து வந்தவர்களுடையக்கும் உள்ளூர் வியாபாரிகளுக்குமான ஒரு பிரச்சனை. இது வந்து கோவில் சார்ந்து வந்திருக்கிறவங்களுக்கும் இங்கே பெயர் மாற்றத்துக்கான பிரச்சனை தான் இது.
அப்போ இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யறதுங்கிற கேள்வியும் எழுது.
தென்னிந்தியாவினுடைய பிற மாநிலங்கள்
ஏன்னா தமிழகத்தினுடைய ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாகவும் அது இருக்கு, அரசுக்கு ஒரு பெரிய வருமானத்தை தரக்கூடிய இடமாகவும் இருக்கு, அதை சுற்றி இருக்கிற மக்கள் பலன் பெறக்கூடிய நிலையில சிக்கல் இல்லாம இதுக்கு எப்படி அரசால தீர்வு காண முடியும்?
இல்ல, தீர்வுங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கும். நீங்க என்னன்னா இந்த பிரச்சனை வந்து நீங்க இது திருவண்ணாமலை தான் அப்படின்னு சொல்றேன். அப்ப நீங்க சாமி பேரை வந்து நீங்க அண்ணாமலையார்னு கும்பிடுங்க, அருணாச்சலேஸ்வரர்னு கும்பிடுங்க, நீங்க அபிதா குசாம்பாள் கும்பிடுங்க, உண்ணாமலை அம்மன் கும்பிடுங்க, அது அல்ல பிரச்சனை. நீங்க ஒரு விநாயகருங்கிறது ஒரு சுவாமி தான், ஆனால் அதுக்கு நூறு விதமான பெயர்களை வச்சுக்கிட்டு தான் நீங்க இந்தியா முழுக்கவே வணங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். பல பெயர்கள் இருக்கு.
அது அது அல்ல இப்ப நம்ம அந்த பிரச்சனை வந்து மக்களுக்கு வந்து அது அல்ல பிரச்சனை.
ம்.
நீங்கள் ஒரு ஊரின் பெயரையே மாற்றுவதுங்கிறது தான் அப்ப பிரச்சனை. அப்போ இந்த பெயரை நாம பயன்படுத்தக்கூடாது. ஒரு அரசாங்க அரசு துறைகளோ அரசினுடைய பிற பிரிவுகளோ ஆஹ் இதை பயன்படுத்தும் போது இப்ப அரசாங்கமே சொல்லிடுச்சு, அரசு துறைகளே ஏத்துக்குச்சு, அப்ப நம்ம வந்து ஏத்துக்கலாம்னு அனைவரும் அதை வந்து ஒரு மாறுவாங்க.
ம்.
அந்த இடத்தை அரசாங்கம் கொடுக்க கூடாது முதல்ல. அடுத்ததாக நீங்க வர்ற பக்தர்களுக்கு வந்து ஆனா வசதிகளை செஞ்சு தரும்போது நீங்க அவங்களுக்கு வர மக்கள் இங்க பிரச்சனையே அதுதானே, போக்குவரத்து பிரச்சனைகள் தான் இங்க மட்டும் இல்ல, திருவண்ணாமலை மட்டும் இல்ல, பழனியிலும் இது இருக்கு, திருச்செந்தூர்லயும் இப்ப இந்த பிரச்சனைகள் வந்து தொடங்கியிருக்கு, மதுரையிலும் தொடங்கியிருக்கு. வர பக்தர்களுக்கு வெளி மாநிலங்கள்ல இருந்து வரவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டா உள்ளூர் மக்களுக்கும் அவங்களுக்கான கிளாஷ் ஆகவே போறது கிடையாது.
ம்.
ஒரு சின்ன வருத்தம் கூட வரக்கூடாது. அவங்க வேலையை அவங்க பார்க்க போறாங்க, நம்ம வேலையை பார்க்க போறோம். ஏன்னா இப்போ நாம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம ஒரு கோவாவுக்கு டூர் போறோம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு. நாம அங்க போயிட்டு நம்ம டூரை மட்டும் பார்த்துட்டு வரணும்னா உள்ளூர் மக்களுக்கு அது பிரச்சனை இல்லை. உள்ளூர் மக்கள் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்க போறாங்க, நம்ம போன வேலை என்ன, சுற்றி பார்க்கறதுக்கு போக போறோம், கடல்ல குளிக்க போக போறோம், அந்த வேலையை பார்த்துக்கிட்டு வந்துட்டோம்னா அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அங்க போயிட்டு நாம வேற ஏதாவது ஒரு சிக்கலை உருவாக்கிட்டு நான் சொல்ற காசு தான் நீ வாங்கணும், நான் சொல்ற மாதிரி தான் நீ செயல்படணும் அப்படின்னு அந்த மாநிலத்துல அங்க வேலை பார்க்கறவங்களோட முரண்பாடு வரும்பொழுதுதான் நமக்கு சிக்கலாகும். இந்த பெயர் மாற்றம் இது மட்டும் இல்லாம இந்த பெயர் மாற்றங்கிறது வந்து அரசியல் ரீதியாகவும் ஒண்ணு பாஜக வந்து இந்த இந்துத்துவ அமைப்புகள் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா, நீங்க அந்த ஆன்மீக ஸ்தலங்களுக்கு முகலாயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பல இடங்களுக்கும் பல நகரங்களுக்குமான பெயர்களை நீங்க தொடர்ச்சியா மாத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. நீங்க பீகாருடைய ஆஹ் புத்தகயாங்கிறது வந்து பிரபலமான ஒரு பௌத்த தலம். ஆனா அங்க வந்து காயா நகர்னு ஒரு பகுதி இருந்தது.
ம்.
அது வந்து என்னன்னா அந்த காயா நகருங்கிறத விட புத்தகயா அப்படின்னு சொன்னாதான் நீங்க மக்களுக்கு வந்து ஈஸியா தெரியும். ஆனா அந்த இதுவை வந்து புத்தர்ங்கிறத மறைச்சிட்டு இந்துத்துவா வரணும் அப்படிங்கிறதுக்காக கயாஜி அப்படிங்கிற அந்த பெயரை மாத்தினாங்க. கயா நகருங்கிறத கயாஜி அப்படின்னு மாத்தினாங்க. அதே மாதிரி ஆஹ் காசியை வந்து வாரணாசி அப்படின்னு மாத்தினாங்க. நம்ம பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவினுடைய இருக்கிற ஆஹ் சிமோகா அப்படிங்கிற அந்த நகரத்தை வந்து பாஜக ஆட்சி காலத்துல தான் சிவமோகா அப்படின்னு ஒண்ணு அதை மாத்தினாங்க.
ம்.
இப்ப இந்த மாதிரி இது இந்தியாவுல வந்து பல நகரங்களினுடைய பெயர்களை வந்து இது வந்து ஆங்கிலேயர்கள் வைத்த பெயர், இது வந்து இஸ்லாமிய ஆட்சி, ஐ மீன் முகலாயர் ஆட்சி காலத்தில் வைக்கப்பட்ட பெயர். இது எல்லாம் வந்து நம்ம ஒரு இந்துத்துவ நாடா ஆக்கிறதுக்காக ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் செயல்படுற மாதிரி இந்த இந்த அவங்களுடைய அஜெண்டாவே இந்த மாதிரியான பெயர்களை மாற்றணும் அப்படிங்கிறது தான். திருவண்ணாமலையினுடைய பெயர்களை மாற்றுறதுக்குங்கிறது வந்து இந்த இதுதான். இப்ப நீங்க அருணாச்சலான்னு மாத்தணும்னு அவங்க பண்றது இன்று நேற்று அல்ல, அது நீங்க பன்னெண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டுகள்லயே அது தொடங்கிடுச்சு. நீங்க அண்ணாமலையாருங்கிற பேரை சைவத்தலத்தினுடைய தமிழை வளர்த்த சைவத்தினுடைய தமிழ பெயர் வைக்கிறாங்க அண்ணாமலையாருன்னு. ஆனா இதை வந்து நீங்க சமஸ்கிருதத்துல அருணாச்சலையா மாற்றணும் அப்படிங்கிற அந்த முயற்சி தான் இன்னைக்கு பிஜேபியினுடைய ஆட்சி காலத்துல தொடர்ந்துகிட்டு இருக்குது.
ம்.
இது இதன் பின்னாடி அந்த சக்திகள் தான் இருக்கு. நம்ம இதை வந்து ஆந்திரா மக்கள் மீதோ கர்நாடகா மக்கள் மீதோ தெலுங்கானா மக்கள் மீதோ அந்த கோபத்தை காட்டல, அவர்களின் பின்னால் இருக்கிற இந்த நுணுக்கமாக இத ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், பெயரில் மாற்றத்தை கொண்டு வரணும், இது வந்து ஒரு ஆன்மீக நகரமாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற சக்திகள் தான் இதை திருவண்ணாமலைங்கிறதுக்கு பதிலா அருணாச்சலாங்கிற பெயரை புகுத்தி கொண்டே இருக்கிறாங்க.
ம்.
அதற்கு இங்க இருக்கிற பிராமணிய சக்திகளும் இந்துத்துவ சக்திகளும் அவர்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க தொடர்ச்சியா இது மட்டுமல்ல, இது இதனுடைய முன்ன பார்த்தோம்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இது வந்து ஒரு ஆன்மீக நகரம், இங்க வந்து திருவிழா காலங்களில் அசைவம் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதை தான் கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக கவர்னரா இருந்த இருக்கிற ரவி, ஆளுநர் ரவி வந்து நீங்க வந்து அசைவம் வந்து விற்கக்கூடாது கிரிவல பாதைகள்ல அப்படின்னு இருந்தார்.
ஆமா.
இரண்டு மாதங்களுக்கு முன்பு ஒரு இந்துத்துவ அமைப்பினுடைய தலைவர் திருவண்ணாமலையில் அசைவமே விற்கக்கூடாது, அசைவமே செய்யக்கூடாது, இது வந்து ஒரு ஆன்மீக பூமியாக அரசாங்கம் அறிவிக்கணும்னு அரசுக்கே ஒரு கோரிக்கை வச்சாங்க. மக்கள் கிட்ட இருந்து மிக கடுமையான ஒரு எதிர்ப்புகள் இந்த மண்ணில இருந்து வந்ததுனால அதை அப்படியே நிறுத்திக்கிட்டாங்க. அப்போ அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த திருவண்ணாமலையினுடைய வரலாற்றையும் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மாற்றுவதற்கான சக்திகள் பின்னால் இருந்து செயல்பட்டு கொண்டே இருக்கின்றது. இதை வந்து நாம ஒரு இங்க வர பக்தர்கள், வெளி மாநில பக்தர்கள், அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அதற்கு வந்து ஹீல்ட் ஆகும், அதை வந்து ஹீல்ட் ஆகி அவங்க சொல்றதை வந்து இவங்க இங்க திருவண்ணாமலையில் செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதை வந்து முறியடிக்க வேண்டியது இங்க இருக்க தமிழக அரசும் தமிழக அரசியல் கட்சிகளும் உள்ளூர் மக்களும் தான் இதை வந்து முறியடிக்கணும்.
ரொம்ப நன்றி. நிறைய கேள்விகளுக்கு ஆழமாகவும் விரிவாகவும் இதோட பிரச்சனையை பற்றி பேசியிருந்தீங்க. உங்க நேரத்துக்கு கருத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதீப்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.